சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்களில் உண்மையில்லை. அரிசி இறக்குமதி செய்யப்பட்டமைக்கான காரணம் அமைச்சர் விளக்கம். சர்வதேச ஆதரவுடன் ரணிலை விசாரிக்க திட்டமிடும் அனுர அரசு. புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் இருபத்தி இரண்டு இந்தியர்கள் கைது. நியூயார்க்கில் விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர், பலர் உயிரிழப்பு. வாட்ஸ்அப் பயனாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அறிமுகமானது புதிய வசதி. மஹிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது, அனுர அரசுக்கு சவால் விடும் எம்பி. கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சீனாவுக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து வீத வரி விதிப்பு, அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது அமெரிக்கா. பிரித்தானியாவில் குழந்தையை கொலை செய்ய முயற்சி, இளைஞன் கைது. வவுனியாவில் ராணுவ வீரர் கைது. சமூக வலைதளங்களை பயன்படுத்த சிறுவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள். சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் தெரிவித்துள்ளார். தமது தாய்நாடு இலங்கை எனவும் இந்த நாட்டை விட்டு வேறு ஒரு நாட்டில் குடியேறும் எந்த ஒரு திட்டமும் கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வேறு நாடொன்றில் குடியுரிமையை பெற்றுக் கொள்ளவோ அல்லது வேறு நாடொன்றில் நிரந்தரமாக வதியவோ தாம் திட்டமிடவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சில தரப்பினர் தங்களது விருப்பு வெறுப்புகளுக்காக இவ்வாறு பொய்யான செய்திகளை சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் செய்து வருவதாக அஜித் நிவாட் கப்ரால் குற்றம் சுமத்தியுள்ளார். அஜித் நிவாட் கப்ரால் ஆஸ்திரேலியாவில் குடியேற திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் குறித்து பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தமது கடவுச்சீட்டு நீதிமன்றத்தின் பொறுப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை பெரும்போகத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டதனால் அரிசி இறக்குமதி செய்ய நேரிட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. வர்த்தக மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பெரும்போக நெல் விளைச்சலை நெல் விற்பனை சபை மற்றும் சதோச நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து கொள்வனவு செய்வதாக தெரிவித்துள்ளார். சுமார் நாலாயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரிசி இறக்குமதியின் போது ஒரு கிலோகிராம் அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி விதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கவும் மிதமிஞ்சிய அளவில் அரிசி இறக்குமதி செய்யப்படுவதனை தடுக்கவும் இவ்வாறு வரி அறவீடு செய்யப்படுவதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பொறுப்பானவர்களுக்கு எதிராக சர்வதேச ஆதரவை பெறுவதன் மூலம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான முதல் நாள் விவாதத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் ஜேவிபி தலைவர் ரோகண விஜயவீர விவகாரத்துக்கும் தீர்வு காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எங்கள் முதன்மை கவனம் நல்லிணக்கம், ஒற்றுமை மற்றும் சக வாழ்வு ஆகியவற்றில் உள்ளது. தென்னாப்பிரிக்க உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையத்தைப் போலவே முக்கிய குற்றவாளிகள் சட்ட அமைப்பு மூலம் நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம். ரணிலின் செயல்களுக்கு பொறுப்பேற்கவும் இந்த கொலையாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்யவும் சட்டத்திற்குள் சாத்தியமான அனைத்து விசாரணைகளையும் நாங்கள் நடத்துவோம். அது அவர்களின் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்திலும் கூட நடைபெறும் என்றார். இதற்கிடையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதத்தை எதிர்வரும் நாடாளுமன்ற நாளில் இரண்டாவது நாளாக நடத்துவதற்கு நேற்று சபை ஒத்துக்கொண்டது. மேலும் நாடாளுமன்றம் மே எட்டாம் தேதி மீண்டும் கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலாவதியான விசாக்களுடன் ராஜகிரியவில் உள்ள ஒரு அலுவலக வளாகத்தில் பணிபுரிந்த இருபத்தி இரண்டு இந்தியர்கள் குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின்படி இந்த இந்தியர்கள் நாடு கடத்தப்படும் வரை வெலிசர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினர் நேற்று பிற்பகல் ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு அலுவலகத்தை சோதனை செய்து அவர்களை கைது செய்துள்ளனர். அவர்களில் பதினேழு பேர் சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டுக்கு நுழைந்துள்ளனர். நான்கு பேர் வதிவிட விசாக்களின் கீழ் மற்றும் ஒருவர் வணிக விசாவின் கீழும் இலங்கைக்கு வந்துள்ளனர். முன்னதாக சந்தேகிக்கப்பட்ட இரண்டு இந்தியர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நியூயார்க்கின் ஹட்சன் ஆற்றில் ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த விபத்தில் குறைந்தது ஆறு பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என நியூயார்க் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரில் மூன்று குழந்தைகள் மற்றும் மூன்று பெரியவர்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் ஹெலிகாப்டருக்குள் எத்தனை பேர் இருந்தனர் என்பதை இன்னும் சரியாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்று மத்திய விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நியூயார்க் தீயணைப்பு துறை கடல் மற்றும் நில மீட்பு பிரிவுகள் விபத்து நடந்த இடத்தில் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாட்ஸ்அப் தங்களது பயனாளர்களுக்காக பல்வேறு புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது பல்வேறு புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. வாட்ஸ்அப் குழுவில் அதிகளவான செய்திகள் வருவதால் பலரும் அந்த குழுக்களை மியூட் செய்யும் நிலை உள்ளது. தற்போது குறிப்பிட்ட நபர் அனுப்பும் செய்திகளுக்கு மட்டும் நோட்டிபிகேஷன் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாட்ஸ்அப் குழுவில் எத்தனை பேர் ஆன்லைனில் உள்ளனர் என்பதை காட்டும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களது இணைய இணைப்பு சரியாக இருந்து நீங்கள் குழுவை திறக்காமல் இருந்தால் நீங்கள் உள்ள குழுக்களில் நீங்கள் ஆன்லைனில் இருப்பது காட்டப்படும். அதே நேரம் பயனர்களின் தனி உரிமையை கருத்தில் கொண்டு ஆன்லைன் செயற்பாட்டை மறைக்கும் வசதியையும் அளிக்கிறது. ஆன்லைன் விசிபிலிட்டியை ஆஃப் செய்துவிட்டு ஆன்லைனில் இருந்தாலும் பெயர் குழுவில் ஆன்லைனில் காண்பிக்காது. அத்துடன் பயனர்கள் இப்போது குழு மற்றும் தனிப்பட்ட அரட்டைகள் இரண்டிலும் நிகழ்வுகளை உருவாக்கி நிர்வகிக்கலாம். நீங்கள் பயணத்தில் இருக்கும் போது குரல் செய்திகளை கேட்க முடியாது.
சேனல்களில் வரும் குரல் செய்திகளை எழுத்து சுருக்கமாக பெறும் அம்சம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காணொலி அழைப்பின் போது பின் டு சூம் என்ற வசதி சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காணொலி அழைப்பில் எதிரே உள்ளவரை நெருக்கமாக ஜூம் செய்து பார்க்க முடியும். அதே நேரம் ஐபோன் பயனாளர்கள் இப்போது வாட்ஸ்அப் மூலம் நேரடியாக ஆவணங்களை ஸ்கேன் செய்யலாம் மற்றும் பகிரலாம். ஐபோன் பயனாளர்கள் வாட்ஸ்அப்பை இயல்பு நிலை மெசேஜிங் மற்றும் அழைப்பு பயன்பாட்டையும் மாற்றிக்கொள்ள முடியும். வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் போன்றவற்றை பெறுநர் தனது செல்போனில் சேமிப்பதை தடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தனிப்பட்ட புகைப்படங்களை வைத்து மிரட்டி குற்ற செயல்களில் ஈடுபடுவது, தவறுதலாக அனுப்பப்பட்ட முக்கிய கோப்புகள் கசிவது போன்ற சூழலில் தனி உரிமை தொடர்பான இந்த அம்சம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. மேலும் சட் வரலாற்றையும் எக்ஸ்போர்ட் செய்வதை தடுக்கும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அரசாங்கத்தால் மஹிந்த மற்றும் ரணிலின் முடியை கூட தொட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் மஹிந்த ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்க மீது இந்த அரசாங்கம் கை வைக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சில சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க மேலும் கூறினார். பெருகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானது என்றும் இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தையை மட்டுமே தொடர்ந்து கூறி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை மூன்று தினங்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நேற்று தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் திகதிகளில் ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெறுவதற்கான இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒருநாள் மற்றும் வழமையான சேவைகளை வழங்குவதற்கான துண்டு சீட்டுகள் குறித்த நாட்களில் நண்பகல் பனிரெண்டு மணி வரை வழங்கப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மொத்தம் நூற்றி நாற்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள அறுபது நாடுகள் மீது ட்ரம்ப் நிர்வாகத்தின் பத்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரையிலான வரிகள் நேற்று முன்தினம் நடைமுறைக்கு வந்தன. இதில் சீன பொருட்களுக்கு நூற்றி நான்கு வரி விதிக்கப்பட்டது. இருப்பினும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட முப்பத்தி நான்கு வரி விகிதத்தை நேற்று முதல் எண்பத்தி நான்காக அதிகரிக்க சீனா முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் வரி உயர்வுக்கு பதிலளிக்கும் விதமாக சீன இறக்குமதிகள் மீதான நூற்றி நான்கு சதவீத வரியை நூற்றி இருபத்தைந்து ஆக அதிகரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி முந்தைய இருபது சதவீத வரி உட்பட அனைத்து வரிகளின் மொத்தம் நூற்றி நாற்பத்தைந்து சதவீதம் என்று வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் சுமார் அறுபது நாடுகள் மீதான தனது தீர்வை வரிகளை தொன்னூறு நாட்கள் இடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவின் மேற்கு வேல்ஸில் குழந்தை ஒன்றை கொலை செய்ய முயன்றதாக இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்கு வேல்ஸில் உள்ள செரிடிஜனைஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது நபர் ஒருவரே இந்த கொலை முயற்சியை மேற்கொண்டுள்ளார். குறித்த கொலை முயற்சி கடந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி நடந்துள்ளது. தொலைபேசி ஊடாக தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சந்தேக நபரை கைது செய்தனர். இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர் குற்றத்தை ஒப்புக் கொண்டுள்ளார். இதனையடுத்து வான்சி கிரவுன் நீதிமன்ற நீதிபதி போல் தோமஸ் கேசி குற்றவாளியை மே இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். வீதியால் சென்ற பெண்களிடம் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து சென்று சங்கிலி அறுத்து வந்த ராணுவ வீரர் ஒருவர் வவுனியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா ஈரப்பெரியகுளம் ராணுவ முகாமில் பணியாற்றும் மிகுந்தலையை சேர்ந்த முப்பது வயதுடைய ராணுவ வீரரே கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ராணுவ வீரரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி ஓமந்தை பகுதியில் பெண் ஒருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், கடந்த ஜனவரி முதலாம் திகதி வேப்பங்குளம் ஆறாம் ஒழுங்கை பகுதியில் பெண் ஒருவரிடம் இரண்டு பவுன் சங்கிலியும், கடந்த மார்ச் மாதம் முப்பத்தோராம் திகதி கூமாங்குளம் பகுதியில் பெண் ஒருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், இம்மாதம் முதலாம் திகதி நெளுக்குளம் பகுதியில் பெண் ஒருவரிடம் ஒரு பவுன் தங்க சங்கிலியும், ராசேந்திரகுளம் பகுதியில் பெண் ஒருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும் அறுத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த நபர் கடமை இல்லாத நேரங்களில் சங்கிலி அறுப்பு சம்பவங்களுக்கு பயன்படுத்திய அவரது சொந்த மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அறுக்கப்பட்ட சங்கிலிகளும் அளவு வைத்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு மெட்டா நிறுவனம் புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு பேஸ்புக், மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்நிலையில் பெற்றோர்கள் தமது குழந்தைகளின் கணக்குகளை நேரடியாக மேற்பார்வையிடக்கூடிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெற்றோர் அனுமதி இல்லாமல் சிறுவர்கள் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் நேரலையில் தோன்றுவதற்கும் மெசேஞ்சரில் புகைப்படங்களை பரிமாறுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தங்களுடைய கணக்குகளுடன் பிள்ளைகளின் கணக்குகளை இணைத்து அதன் மூலம் செயற்படும் வகையில் இந்த புதிய கட்டுப்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முதல் கட்டமாக அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் இந்த கட்டுப்பாட்டை முதலில் நடைமுறைப்படுத்தியுள்ளதாக மெட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது.